Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த வாரத்திலுமாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலுமாக அப்போஸ்தலராகிய அந்திரேயாவை பற்றி நாம் சற்று தியானிப்போம். அந்திரேயா என்ற சீடனை பற்றி நாம் அதிகமாக அறிந்து கொண்டிருப்பதில்லை. ஏனெனில் அந்திரேயா எந்த நிருபத்தையும் எழுதவில்லை. யோவானைப் போலவோ, யாக்கோபை போலவோ, பேதுருவை போலவோ, பவுலை போலவோ அவர் எந்த நிருபத்தையும், யூதாவை போலவோ எந்த நிருபத்தையும் அவர் எழுதவில்லை. அவர் பிரசங்கம் பண்ணினதாகவும் அவர் வேதத்தில் நிறைய இடங்களுக்கு சுற்றித் திரிந்ததாக வேதத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. மூன்றாவதாக, அவர் பிசாசுகளை துரத்தினதாகவோ நோய்களை நீக்கினதாகவோ வேதத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை என்பதற்காக அவர் ஒன்றும் செய்யவில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை. அவர் மரித்த பொழுது அவரை சிலுவையில் அறைய அழைத்து வந்தார்கள் என்றால் அவர் எவ்வளவு தூரம் வேதத்தில் காரியம் செய்திருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை இயேசுவை போல் அறையாதீர்கள், என்னை கிராஸ் வடிவில் சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லி சிலுவையில் கேட்டுக்கொண்டு அவ்வாறு தான் அந்திரேயா மரித்தவராக இருந்தார். இந்த அந்திரேயாவை நம்முடைய கத்தோலிக்க மொழிபெயர்ப்பிலே, பழைய மொழிபெயர்ப்பிலே பிலவேந்திரர் குறிக்கப்பட்டிருக்கிறதும் ஆங்கிலத்தில் ஆண்ட்ரூஸ் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். தென் மாவட்டங்களில், குறிப்பாக கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மறை மாவட்டங்களில் நாம் செல்லும் பொழுது அந்திரேயாவிற்கென்று ஆலயங்கள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவையெல்லாம் பழமையான ஆலயங்களாக இருக்கும். ஏனெனில் அப்போஸ்தலர்களையும் பழைய பரிசுத்தவான்களையும் பெயர்களை வைத்து ஆலயங்கள் பல இருக்கின்றன. புதிதாக கட்டப்படும் ஆலயங்கள் அனைவருமே அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் செபஸ்தியார் அல்லது அந்தோனியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்களாக மட்டும்தான் இன்றைய நாட்களிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம். சரி, இப்பொழுது நாம் அந்திரேயாவை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் சற்று தியானிக்க பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலு வரை அப்போஸ்தலர் அவர் ஒருவர் என்பதை சொல்லி காட்டுகிறது. நாம் வாசிக்க கேட்போம். அப்பொழுது அவர் தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களை தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்தாவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அந்த பன்னிரண்டு அப்போஸ்தலருடைய நாமங்கள் ஆவன: முந்தினவன் பேதுரு எனப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா என்று கொடுக்கப்படும். அப்போ அந்திரேயா ஒரு அப்போஸ்தலராக இருக்க இருக்கிறார் என்பதை நமக்கு வேதம் கற்பிக்கிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், இவர் அப்போஸ்தலனாகிய பேதுருவின் சகோதரன் என்பதை நாம் வாசிக்க கேட்டோம். பேதுரு எனப்பட்ட சீமோன், அவன் சகோதரன் அந்திரேயா. அந்திரேயா என்பவர் பேதுருடைய சகோதரன் என்பதை வேதம் சொல்லுகிறது. மூன்றாவதாக யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்திலே இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் என்று சொல்கிறது. பிலிப்பு என்பவன் அந்திரேயா பேதுரு என்பவருடைய ஊராகிய பெத்தாயிதா பட்டணத்தானே. அப்ப அந்திரேயாவும் பேதுருவும் பெத்தாயிதா பட்டணத்தை சேர்ந்தவர் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோவான் ஒன்று நாற்பத்தி ரெண்டிலேயே பின்பு அவனை இயேசுவிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். அப்ப யோன் சீமோனின் தகப்பன் பேர் யோனா என்றால் அந்திரேயாவுடைய தகப்பனின் பேரும் யோனாவாக இருக்கிறது. ஸோ தகப்பன் பேர் கொடுக்கப்பட்டுள்ளது, அப்போஸ்தலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பேதுருவின் சகோதரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பெத்சாயிதா ஊர் சேரை சேர்ந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் ஏற்கனவே யோவான் சாமியின் சீடராக இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தில் நாம் வாசிக்க கேட்டோமானால் நமக்கு தெரியும். மறுநாளிலே யோவானும் அவருடைய சீடர்கள் ரெண்டு பேரும் நிற்கும்போது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுக்கு பின் சென்றார்கள். இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்வதைக் கண்டு, என்னை தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீ எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகர் என்று அர்த்தமாம். அவர் வந்து பாருங்கள் என்று என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி வரையாயிருந்தது. யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேர் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரன் ஆகிய அந்திரேயா என்பவன். அப்ப இயேசுவை அப் சீடராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அந்திரேயா யோவான் தன்னுடைய சீடராக இருப்பதை நாம் பார்க்கிறோம். Praise the Lord. இப்ப யோவான் அந்திரேயா செய்த வேற காரியங்கள் என்ன? அறிமுகம் நாம் செய்துவிட்டோம். வேற காரியங்கள் என்றால், முதலில் பேதுருவை இயேசுவிடத்தில் அறிமுகப்படுத்தியது இந்த அந்திரேயா தான். யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனத்திலே அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மெசியாவை கண்டோம் என்று சொன்னான். மெசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். பின்பு அவனை இயேசுவிடத்தை கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம். அப்ப இயேசுவிடம் அழைத்து வந்தது, பேதுரு அழைத்து வந்தது அந்திரேயா தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்திரேயா பெரிய ஊழியங்கள் செய்ய வைத்தாலும் பெரிய ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு ஊழியக்காரனை கொண்டு வந்து இயேசுவிடத்தில் சேர்க்கிறார். இது ஒரு மாபெரும் காரியம். இன்றைக்குமாக நீங்களும் நானும் அந்திரேயா போல இருக்கலாம். அந்த பேதுருவை போல ஒரு வளமான ஊழியத்தை செய்ய முடியாவிட்டாலும் அப்படி ஊழியம் செய்யக்கூடிய ஒருவனை இயேசுவிடத்தில் கூட்டிக் கொண்டு வரும் ஒரு அந்திரேயா போல நாம் இருக்க முடியும், கண்டிப்பாக இருக்க முடியும். என்னுமாக யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாம் வசனங்களிலே, அப்பொழுது அவருடைய சீஷர்கள் ஒருவனும் சீமோன் பேதுருவின் சகோதரனுமாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு, ஆனால் இவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான். அப்போ அந்த கூட்டத்திலே சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று இயேசு யோசித்துக் கொண்டிருக்கப்ப அந்திரேயா தான் சொல்லுகிறார், இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான், அவனிடத்தில் ஐந்து அப்பங்கள் இரண்டு வாற்கோதுமை இருக்கிறது, இதற்கு பத்தாது என்று அந்த சிறுவனை இயேசுவிடத்தில் கூட்டிக் கொண்டு வருகிறார். அந்த சிறுவன் வைத்திருந்த அப்பத்தையும் மீனையும் இயேசுவிடத்தில் வாங்கி கொடுக்கிறார். அந்த ஐந்து அப்பமும் இரண்டு மீனை வைத்து ஆண்டவர் பெரிய அற்புதத்தை அந்த இடத்தை செய்து ஐயாயிரம் குடும்பங்கள் சாப்பிடுவதற்கு ஏதுவாக இங்கே இருக்கிறார். அப்போ ஒரு பெரிய அற்புதத்தை செய்வதற்குரிய ஒரு மகனை, ஒரு சிறுவனை கூட ஆண்டவரத்தில் கூட்டிக் கொண்டு வருகிறார். பெரிய அற்புதத்தை நடப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக அந்திரேயாக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சிறுவர்களை இயேசுவிடத்தில் அழைத்து வருவராக இருக்கிறார். இயேசுவிடத்தில் முதலில் பேதுரு அழைத்து வந்தார். இங்கே சிறுவனை அழைத்து வருகிறார். அங்கே பேதுருவையாக வலிமையான ஊழியம் நடைபெறுகிறது. இங்கே சிறுவன் கொடுத்த அப்பத்தின் மூலமாக பலருடைய பசி அடங்குகிறது. எப்படிப்பட்ட காரியத்திற்கு பின்னால் அந்திரேயா நிற்கிறார் என்று பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து அப்படித்தான். எல்லோரும் வலிமையான ஊழியர்கள் பவுலை போல பேதுருவை போல இருக்க முடியாது. ஆனால் அந்திரேயா போல எல்லோரும் இருக்க முடியும். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு அந்திரேயா அந்த அப்போஸ்தலனுடையாக நமக்கு இன்றைக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக கடைசியாக ஒரு விசுவாசம், யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, அவர்கள் கலிலேயாட்டு பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்கள் சிலர் கிரேக்கர்கள் இருந்தார்கள். அவர்கள் கலிலேயாட்டு பெத்சாயிதா ஊரனாகிய பிலிப்பிடத்தில் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள். பிலிப்பு வந்து அதை அந்திரேயாவுக்கு அறிவித்தார். பின்பு அந்திரேயாவும் பிலிப்பும் அதை இயேசுவுக்கு அறிவித்தார். இப்போ புற இனத்தாராகிய கிரேக்கர்கள் ஆண்டவரை தேடி வருகிறார். பிலிப்பிடம் வந்து கேட்கிறார். பிலிப்பு நேராக இயேசுவிட்டு கூட்டு போறார். பிலிப்பு அது அந்திரேயாவிட்ட சொல்ல, அந்திரேயாவும் பிலிப்பும் ரெண்டு பேரும் சேர்ந்து இயேசுவுக்கு கலிலேயரை கிரேக்கரை அறிமுகப்படுத்துகிறார். புற இனத்து மக்களை இயேசுவிடத்தை கூட்டி வருவதற்கு பிலிப்புக்கும் அந்திரேயாவுக்கும் ஒரு பெரிய பங்கு இருப்பதை காண்கிறார். எனவே இயேசுவிடத்தில் அழைத்து வந்து பேதுருவாக இருக்கட்டும், அற்புதம் செய்ய ஆற்றல் உள்ள அந்த சிறுவனாக, அற்புதம் செய்வதற்காக அழைக்கப்பட்ட சிறுவனாக இருக்கட்டும், இங்கே நாம் பார்க்கின்ற புற இனத்து மக்களை கிரேக்கராக இருக்கட்டும், எல்லாரையும் இயேசுவிடத்தை அழைத்து வருவதுதான் அந்திரேயாவுடைய மிகப்பெரிய பணியாக என்பதை நாம் இன்று அறிந்து கொண்டு, அந்த அப்போஸ்தலனாகிய அந்திரேயா பெரிய காரியங்களை செய்ததாக வேதம் எழுதிவிட்டாலும் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர்களை இயேசுவிடத்தில் அறிமுகப்படுத்தியதை நாம் பார்க்கிறோம். கிரேக்கரிடத்தை அறிமுகப்படுத்தினாலே கிரேக்கர்கள் மத்தியிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதை நாம் அறிகிறோம், சுவிசேஷம் தெரிவிக்கப்பட்டதை அறிகிறோம். அதை ஏற்றுக்கொண்ட மக்கள் பலரை நாம் வேதத்திலே திருத்துதர் பணிகளை நாம் பார்க்கிறோம். எனவே இதற்கெல்லாம் ஒரு ஈடுபாடாக இருந்த அந்த அப்போஸ்தலனாகிய அந்திரேயை போல நீங்களும் நானும் இருக்கும்படி ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்பை கேட்டுக்கொண்டு பல மக்களை, புறையினத்து மக்களை, அற்புதம் செய்வர்களை, வலிமையான ஊழியர்களை ஆண்டவரத்தை அழைத்து வருவோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு குறுஞ்செய்தியிலே உங்களை சந்திப்போம். Praise the Lord.